இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா. நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி
வேற யாரு? நம்ம தலைவர் தான், நம்ம தளபதி தான், சமூக நீதிக்கான தலைவர் தான், சமத்துவத்திற்கான தலைவர் தான், சுயமரியாதைக்கான தலைவர் தான், எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் ஆட்சி நடத்துகின்ற dravidamodel அரசின் நாயகர், இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய தலைவர். இன்றைக்கு dravidamodel அரசினுடைய திட்டங்களை இந்தியாவே பின்பற்றக்கூடிய வகையில் இந்தியாவிற்கே முன்மாதிரியாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்ற இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் தான் மக்கள் மனங்களை வென்று மக்களுடைய நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்தியாவிற்கே இன்றைக்கு திசை காட்டியாக விளங்கி கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், முத்தமிழ் அறிஞர், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தவ புதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் தான் 2026 சட்டமன்ற பொது தேர்தலிலே மாபெரும் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக, ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அரியணையில் அமர வைக்கின்ற ஒரு மகத்தான தலைவர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர்.